உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் முன்னணி தொழிலதிபரான Ambani காணொலி வாயிலாக உரையாற்றின போது நம்ம தமிழ்நாட்டையும் முதலமைச்சர் mkstalin தலைமையிலான ஆட்சியையும் பாராட்டி பேசினது தற்போது வைத்தறிச்சலை கிளப்பியிருக்கு இந்த சங்கிகளுக்கு. தமிழ்நாட்டில் சென்னையில் நடக்கிற உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் பல்வேறு முதலீட்டாளர்கள் தமிழ்நாட்டை தேடி வந்து முதலீட்டை குவிச்ச வண்ணம் இருக்காங்க. ஏற்கனவே இருக்கிறவங்களும் மேலும் அவங்களோட தொழில் நிறுவனங்களை மேலும் விரிவாக்கி முதலீடுகளை பெருக்கிக்கிட்டே இருக்காங்க. உலகிலேயே முன்னணி எலக்ட்ரிக் கார் தயாரிப்பு நிறுவனமான வின்ஃபாஸ்ட் பதினாறாயிரம் கோடி ரூபாய்க்கு தூத்துக்குடியில் மின்கலன் உற்பத்தி தொழிற்சாலையை நிறுவ உள்ளது. இது தென் மாவட்டங்களுக்கு தொழில் வளங்களை மேலும் சேர்க்கும் வண்ணமாக அமைஞ்சிருக்கு. இது தூத்துக்குடி மட்டும் இல்லாமல் சுற்றி இருக்கிற நெல்லை, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களுக்கும் அங்கே இருக்கிற இளைஞர்களுக்கும் வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி தரப்போகிறது தான் கூடுதல் சிறப்பு. தென் மாவட்டங்களுக்கு எந்த வளர்ச்சியுமே இந்த அரசு தரலைன்னு சொல்லிட்டு சுற்றினவங்களுக்கு எல்லாம் இது ஒரு பெரிய இடியை இறக்கியிருக்குன்னு தான் சொல்லணும். தமிழ்நாட்டை விட்டு எல்லா நிறுவனங்களும் வேறு மாநிலங்களுக்கு போகிறதாகவும் இங்கே சட்ட ஒழுங்கும் ஆட்சி ஒழுங்கும் சீராக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்த தமிழ்நாட்டு பிஜேபி தலைவர் மீண்டும் அவரே திரும்ப வேற ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அது என்னன்னா, இந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாடு வெற்றி அடையும்னும் இரண்டு நாட்களில் ஒரு பத்து லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் தமிழக அரசையும் ஆட்சி அமைப்பு முறையும் பாராட்டி வாழ்த்து தெரிவிச்சுட்டு போயிருக்காரு. எப்படா குறை சொல்லலாம்னு சுத்திட்டு இருந்த சங்கிகளுக்கு இது மேலும் ஒரு கொட்டு வச்ச மாதிரி ஆயிடுச்சு. இது குறித்து பேசின அமைச்சர் டிஆர்பி ராஜா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை எவ்வளவு பெரிய கம்பெனிகளை வேலைக்கு சேர்க்கணும்னு ஆசைப்பட்டாங்களோ அதை நிறைவேற்றி தர்றது மாதிரி இந்த மாநாடு அமைஞ்சிருக்கு. மேலும் பல புதிய நிறுவனங்களை வெளிநாட்டு பயணங்களின் போதே ஒப்பந்தம் செஞ்சிருந்தோம் அப்படின்னும் அதை இந்த முறை இந்த மாநாட்டு மூலமாக நிறைவேற்றியிருக்கோம் அப்படின்னு கூட சொல்லியிருந்தார். குறிப்பாக கிராமத்து இளைஞர்களை கருத்தில் கொண்டு இந்த மாநாட்டை நடத்தி அதன் மூலமாக வேலைகளை உருவாக்கியிருக்கோம்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி எல்லாருமே சுற்றி அடிக்கிறதுல என்ன பண்ண போகிறோன்னே தெரியாமல் சுற்றிட்டு வராங்க ஒரு சில கூட்டங்கள். அவங்கள மேலும் சோகமாக்கி இருக்கு Ambani பேசின விஷயம். அப்படி என்ன பேசினாருன்னு கேட்டிங்கன்னா, Ambani காணொலி வாயில உரையாற்றுறப்ப தமிழ்நாட்டை பாராட்டி தமிழ்நாட்டு முதலமைச்சரையும் உங்களுடைய செயல்பாடு மிகவும் திருப்தியாக இருக்கணும், விரைவில் உங்களோட இலக்கான ஒரு ட்ரில்லியன் பொருளாதார இலக்கை அடைய வாழ்த்துக்கள்னு சொல்லியிருக்காரு. இப்படி Ambani பேசுனதுனால எப்படி இந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டை குறை சொல்லலான்னு சுற்றிட்டு இருந்தவங்க என்ன சொல்கிறதுனே தெரியாமல் பாயிண்டுகளை தேடிட்டு இருக்காங்க. என்னதான் நீங்கள் தலைகீழாக நின்று தண்ணியை குடித்தாலும் நடக்காத பிரச்சனைகள் நடந்ததா திரிச்சு கூறினாலும் யாருமே உங்களை கண்டுக்கலங்கிறது தான் உண்மை. தமிழ்நாட்டில் எப்போவுமே முதலீட்டாளர்கள் வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. இங்கே தொழில் வளம் பெருகிட்டே தான் இருக்குது. நீங்களும் கதறிட்டே தான் இருக்க போகிறீங்க.